குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என் அன்பு retro aanmeegam நேயர்களுக்கும் விஷு ஹாப்பி நியூ இயர். எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஆரம்பிக்கிறது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அந்த நட்சத்திரத்துல ரிஷப ராசியில இந்த ஆண்டு பிறக்குது, சுக்கிரனுடைய வீட்டுல பிறக்குது, எல்லாம் கரெக்டு. ஆனா ஆரம்பிக்கும் போதே அதிருது இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனையோடு பிறக்குது. அது என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த பிரச்சனையில வந்து ஆரம்பிக்குது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியோடு இந்த வருடம் ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல உங்களுக்கு நான்கு கிரகங்கள் தனுர் ராசியில அன்னைக்கு ஒன்னாம் தேதி அந்த நான்கு கிரகங்களோடு இந்த ஆண்டு பிறக்குது. இதை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க படிச்சு படிச்சு சொன்னோம், நான்கு கிரகங்கள் ஒரு வீட்டுல சேரும்போது கிரகச்சாரங்கள் சரியில்லை, ஆகவே இயற்கை அழிவுகள், நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விக்ரமாதித்தன் ஆண்டு, ஆறு மாதம் இப்படி ஆறு மாதம் அப்படி, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குரு உச்சம் பெறக்கூடிய இடத்துல இருந்தா கூட, சனீஸ்வரர் அங்கே குருவனுடைய வீட்டுல இருந்தா கூட, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை தான் கொடுப்பான். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. குறிப்பாக பயணத்தில், இரவு பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். வேற்று மொழி இனத்தவர்களால் தீவிரவாதங்களால் பிரச்சனை இருக்கும். வேர்ல்டு ட்ரேட் வார்னு சொல்லக்கூடிய வார் இருந்தாலும் இந்தியாவை பாதிக்காது. ஆனால் நான் அமெரிக்காவுக்கு போவேனா சார், அங்க வேலை கிடைக்குமா? அந்த நாடு மூடுனா என்ன சார்? உங்களுக்கு ஜெர்மன் இருக்கு, மற்ற நாடுகள் நியூசிலாந்து இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, லண்டன் இருக்கு. இந்த கதவுகள் திறக்கும். இது வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாக ஸ்திரமான ஸ்திரமான ஒரு பெயரும் புகழும் வந்து சேரும். எல்லாத்த விட ஸ்திரமான ஆட்சி வந்து சேரும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய மாறுதல்கள், கூட்டணிகள், காட்சிகள் எல்லாமே மாறும். இவர் இவரோட இருக்கார், அவர் அவரோட இருக்கார், எவர் எவரோட இருக்காருன்னு சொல்லிட்டு கிரகம் மாறும்போது நம்ம பார்ப்போம். இது எல்லாத்த விட தீவிரவாதம், போர் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல கவனம் எல்லாமே இருக்கணும்.
முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். சின்ன திரை, பெரிய திரை, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருந்தாலும் இந்த எலெக்ஷன் முதல் முதல்ல யார் முதல்வர் அப்படிங்கிறத தீர்மானிக்க போறது சின்ன திரை தான், சோசியல் மீடியா தான். அந்த பலு உங்களுக்கு சோசியல் மீடியாவுக்கு புதுமையாக யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க போறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, நிறைய திருப்பங்கள் வருமா, ஏழரை சனியில படாத பாடுபட்டீங்க, உடல் ஆரோக்கியம் பாதிச்சது, விரயமா இருந்தது, செய்கிற தொழிலில் ரிக்கக்னேஷன் இல்லை. சார் எனக்கு பணம் கூட முக்கியம் இல்லை சார், நல்லா செய்கிறீங்க அப்படின்னு ஒரு ரிக்கக்னேஷன் இல்லாமல் போச்சு. இதுக்கெல்லாம் உங்களுக்கு விடுதலை காலமாக இருக்கிறோம். ஆனால் ஒரு இடத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது, ஜென்மத்துக்கு ராகு வரார். இது வரைக்கும் குடும்பமாக்க தனஸ்தானத்தில் இருந்தவர் உங்களுக்கு ஜென்மத்திலே வரும்போது புதிய வாழ்க்கை, புதிய பயணம், புதிய வாய்ப்பு இதெல்லாம் கதவு தட்டும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். காளி வழிபாடு பண்றது, துர்க்கை வழிபாடு பண்றது அற்புதமான பலனை கெடுக்கும். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல துர்க்கைக்கு தீபம் போட்டு வந்தீங்கன்னா அதை விட உத்தம பலன் வேற எதுவுமே கிடையாது. உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும். ஏன்னா சிந்தனை பாதிக்கும். சிந்தனையை வந்து செதற விடாதீங்க. தெளிவான முடிவு எடுங்க, அற்புதமான வாழ்க்கை வரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. குரு ஏழாம் பார்வையா பார்க்க போறார். ஆகவே நினைத்ததை சாதிக்கலாம். திருமண வாழ்க்கை நடக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், வீடு வாங்கலாம். இப்படி நான் சுப பலனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நல்லதே நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். All the best. இவங்களுக்கு கொஞ்சம் நிதானமா பொறுமையா முடிவு எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. ஏன்னா குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துல போய் சனியும் சனியோடு சேர்ந்த செவ்வாயும் சூரியனும் கூட இருக்கிறதுனால வாயில இருந்து நெருப்பா வந்து விழும். அந்த வார்த்தைகள் மனதை பாதிக்கும். அது திருமண வாழ்க்கையை கூட பாதிக்கும், அது பார்ட்னர்ஷிப்ல கூட பாதிக்கும், செய்கிற தொழிலில் மேலதிகாரிகளுடைய இதயம் பாதிக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். நிதானமும் பொறுமையும் வேண்டும். வருஷ கடைசியில ராகு உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் வருகிறார். அந்த பதி பனிரெண்டாம் இடம் வரும்போது தொழில் மாற்றம், வருமான மாற்றம், இடமாற்றம் இது அத்தனையுமே வரும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெருசா உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெருந்தா பலன் கொடுக்காது. ஆனால் அடிப்படை பிரச்சனைகள் உங்களுக்கு தராமல் இருக்க மாட்டான். போட்டுக்க துணி, இருக்க இருப்பிடம், சாப்பிட சாப்பாடு, அடிப்படை பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் உங்களது நிதானம் இங்கே கணக்கிட வேண்டும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கும் இரவு பயணத்தை தவிர்ப்பதும், ஒன்று காலில் அடிபடும், இல்லைன்னா தலையில் அடிபடும். இந்த இரண்டு பாகங்கள்ல மிக கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஒப்பீனியனை ஓன் ஒப்பீனியன் அப்படின்னு கேட்டு உங்க மனசோட வச்சுங்க, வெளியே சொல்லாதீங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க. ஒரு ஒரு வருஷம் மௌனமாகவும் நிதானமாகவும் இருந்தால் திருநள்ளாருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சுப பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best. தெளிவான முடிவும் எடுக்கக்கூடியவர்கள். ஆனா என்ன, அந்த ஜென்மத்துல வந்து ஏழரை சனி இல்லையா, அதனால அவங்க செயல்பாடு எல்லாம் அப்படியே இறுகி போயிடும். நம்பியவர்கள் துரோகம், தேவையில்லாமல் குழப்பம். அடுத்தவனை நம்பி மோசம் போறதை விட நான் அடுத்தவன் மேல அன்பு பாசம் வச்சேன்னு சொல்றீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனையே. எல்லாமே அளவோடு இருக்கணும். இதுல உங்களுக்கு ராகு மாறுறார். அந்த ராகு மாறும்போது இடமாற்றம் வந்து வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ அந்த வாழ்க்கை மாறுச்சுன்னா தயவு செஞ்சு ஒத்துங்க. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி குரு பார்வை உங்களுக்கு வருது. அந்த பார்வையில பழைய கடன்கள் தீரும், புதிய வரவுகள் வரும், மன நிம்மதி வரும். வீடு கட்டலாமா? கடன் வாங்கி வீடு கட்டலாம். வாகனங்கள் வாங்கலாமா? கடன் வாங்கி வாங்கலாம். நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. கடன் கொடுத்து கடன் வாங்கி வாங்கலாம். ஆகவே கடன் ஏற்பட்டு தான் புதிய சொத்துக்கள் சேரும். திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இது அத்தனையுமே அமையும் குரு பார்வை இருக்கும்போது. முதல் ஆறு மாசம் பிரச்சனைகளாக இருக்கும், நம்பியவர்கள் மோசம் செய்வார்கள். அடுத்த ஆறு மாதம் அற்புதமாக இருக்கும். ராகு கேது மாறும்போது வாழ்க்கையின் சுவையை நீங்கள் அறிவீர்கள். மொத்தத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கும் துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு, சிதம்பரம் தில்லை காளி கோவிலுக்கும் போயிட்டு வந்தா முதல்ல உங்க வாழ்க்கையில நிம்மதியும் இனிமையும், வீட்டுல சந்தோஷமும், குழந்தைகளோட ஆரோக்கியமும் படிப்பும் நல்லபடியா அமையும். இது எல்லாம் கரெக்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களும் பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு நீங்க எல்லோரும் பனிரெண்டு ராசிக்காரர்களும் நல்ல பலனை கிடைச்சு சந்தோஷமா வாழ்ந்து நிறைய பணம் சம்பாரிச்சு ஆயுள் ஆரோக்கியத்தோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு என்னுடைய குருநாதரை வேண்டி வழிபட்டு உங்களையும் வாழ்த்தி மீண்டும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க புத்தாண்டு, உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லி மறுபடியும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோபவந்து.